சிங்கம்புணரி வல்லடியான் கருப்பசாமி கோவிலில் ஆடி படையல் திருவிழா. வல்லடியான் கருப்புசுவாமி 18ஆம் படி கருப்பருக்கு விடை கொடுத்து அனுப்பும் நிகழ்வு பக்தர்களிடையே ஆரவாரத்தை ஏற்படுத்தியது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அம்பேத்கர் தெருவில் அமைந்துள்ள வல்லடையான் கருப்புசாமி கோவில் ஆடி படையல் விழா ஆடியின் கடைசி வெள்ளி நிறைவு தினமான இன்று நடைபெற்றது. இந்த விழாவின் முக்கிய அம்சமான சாமியாட்டம் பக்தர்களிடையே அப்பகுதி மக்களிடையே பிரசித்தி பெற்றது. கருப்பர் சுவாமியின் ஆக்ரோஷமான சாமியாட்டத்தின் நிறைவாக இரவு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இந்த விழாவில் வல்லடியான் கருப்பு, நொண்டி கருப்பு, பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, 18ஆம் படி கருப்பு உள்ளிட்ட கருப்பு தெய்வங்கள் பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். இந்த விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட பகுதி மக்கள் கலந்து கொண்டனர். விழாவில் நிறைவாக வல்லடியான் கருப்பசுவாமி 18ஆம் படி கருப்பருக்கு விடை கொடுத்து அனுப்பும் நிகழ்வு பக்தர்களிடையே ஆரவாரத்தை ஏற்படுத்தியது. சிங்கம்புணரி வல்லடியான் கருப்பசாமி கோவிலில் ஆடி படையல் திருவிழா. வல்லடியான் கருப்புசுவாமி 18ஆம் படி கருப்பருக்கு விடை கொடுத்து அனுப்பும் நிகழ்வு பக்தர்களிடையே ஆரவாரத்தை ஏற்படுத்தியது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அம்பேத்கர் தெருவில் அமைந்துள்ள வல்லடையான் கருப்புசாமி கோவில் ஆடி படையல் விழா ஆடியின் கடைசி வெள்ளி நிறைவு தினமான இன்று நடைபெற்றது. இந்த விழாவின் முக்கிய அம்சமான சாமியாட்டம் பக்தர்களிடையே அப்பகுதி மக்களிடையே பிரசித்தி பெற்றது. கருப்பர் சுவாமியின் ஆக்ரோஷமான சாமியாட்டத்தின் நிறைவாக இரவு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இந்த விழாவில் வல்லடியான் கருப்பு, நொண்டி கருப்பு, பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, 18ஆம் படி கருப்பு உள்ளிட்ட கருப்பு தெய்வங்கள் பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். இந்த விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட பகுதி மக்கள் கலந்து கொண்டனர். விழாவில் நிறைவாக வல்லடியான் கருப்பசுவாமி 18ஆம் படி கருப்பருக்கு விடை கொடுத்து அனுப்பும் நிகழ்வு பக்தர்களிடையே ஆரவாரத்தை ஏற்படுத்தியது.